Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசீர்வாத மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். தேவனாய் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கூட அவருடைய பிள்ளைகளாய் நம்ம இருக்கும்போது, பாவத்துக்கு அக்கிரமங்களுக்கு நம்ம பயந்து வாழும்போது நீதிமானுடைய சிரசின் மேலே கர்த்தர் ஆசீர்வாதம். என்னென்ன கதை நம்ம தோற்று போனோமோ கர்த்தரை பின்பற்ற விசுவாசிப்போம். அவருக்கு நீதிமானாய் நம்ம மாறுவோம். பாவம் செய்யாதபடி கர்த்தரை தேடுவோம். கர்த்தர் நமக்கு, நம்ம பிள்ளைகள், நம்முடைய வீடுகளில் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை தந்து வழிநடத்துவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற ஜீவனுள்ள தேவனப்பா, ஒவ்வொருடைய சிரசின் மேல் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் வரட்டும் ஆண்டவரே. ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஒரு அற்புதம் நடக்க மாட்டேங்குது சொல்லி ஆண்டவரே எதிர்பார்த்து கலங்குற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தின் அற்புதங்கள் ஆசீர்வாதங்களை மகிமை கொடுங்க. ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிற பாவங்களை நீங்க மன்னிங்கப்பா, அக்கிரமங்களை மன்னித்து பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக இவங்க சேர வேலையில் பிசினஸில் கொடுத்து ஆசீர்வதிங்க. வேலையில்லாத பிள்ளைகளுக்கு நிரந்தரமான நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் வாக்கிய செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.